ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். போன வாரம் முழுவதும் என்னுடைய கத்திரிக்காய் செடியை ஏதோ ஒரு பூச்சி இலையெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு இலையும் விடாமல் எல்லா இலையும் கடிச்சு வச்சிருச்சு. அதுக்கு நான் பிரியாணிக்கு போடுற பட்டையை பொடி செஞ்சு நல்லா 1 லிட்டர் தண்ணியில் கொதிக்க வச்சு அதோட 10 பூண்டை தட்டி அதை வடிகட்டி ஸ்ப்ரேயரில் ஸ்ப்ரே பண்ணினேன். மறுநாள் அதே மாதிரி 1 லிட்டர் தண்ணியில் 10 பூண்டு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டு கலந்து கொதிக்க வச்சு அதை வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணினேன். இந்த மாதிரி தொடர்ந்து 2 நாள் எல்லா கத்திரிக்காய் செடியையும் கவனமாக ஸ்ப்ரே பண்ணதுனால இன்றைக்கி காலையில் எந்த ஒரு பூச்சிக்கடியும் இல்லை. கத்திரிக்காயெலாம் நல்லா வளர்ந்துருந்துச்சு. எல்லா செடியிலையும் நிறையா கத்திரிக்காய் இன்றைக்கி பறித்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.